ஹாய் அசோக், இன்னைக்கு 19வது நாள். இன்னைக்கு 19வது நாள். இன்னைக்கு இந்த டைரியை எழுந்ததில் ரொம்பவே சந்தோஷம். ஆக்சுவலாக நிறைய விஷயங்களை வந்துட்டு இன்றைக்கி டைரியில் நோட் பண்ணணும்னு நினச்சி தான் வந்தேன். அது இங்கிட்டு மாடியில் ஏறி வரும்போதே ஒரு விஷயத்தை நோட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன்னு. இந்த இருக்குல்ல, அதாவது இந்த இந்த காஞ்சி போன இந்த இந்த மரத்தோட இந்த ஒரு பகுதி வந்துட்டு என்னைய இந்த நேரத்தில் என்னோடய டைரியை நான் பதிவு பண்ண வந்த நேரத்தில் எனக்கு சில விஷயங்களை என்னுடைய ஆழ்மனதில் உணர்த்தியது. அது என்ன நான் சொல்லவா? அது ஒருவேளை இந்த டைரியில் இன்னைக்கு மனசில் சடனாக வந்துட்டு பட்டதுனால தான் நோட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இந்த பாருங்கள், இவ்வளோ பெரிய மரத்தில் அந்த பர்டிகுலரான பகுதி மட்டும் அந்த சருகு வந்து காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த போலவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சில பக்கங்கள் வந்துட்டு ரொம்ப இந்த மரம் ஃபுல்லாக இருக்க இந்த இலைகள் வந்துட்டு செழுமையாக இருக்கிறது போல் நம்ம லைஃப்லேயும் சில இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப செழுமையாக தான் இருக்கும். No doubt about it. But some parts are எப்படி சொல்கிறது, அதாவது சில பகுதிகள் வந்துட்டு அவ்வளோதான், அது வந்து சருகாக தான் இருக்கும். அதாவது நம்ம இந்த ஒரு பகுதி சருகா போச்சேன்னு வருத்தப்படுறதை விட இங்கே இவ்வளோ செழுமை இருக்குல்ல, இங்கே நினச்சி சந்தோஷப்படுவோம்னு தோணுச்சு. இதுதான் நம்ம ப்ராக்டிக்கலாக வந்துட்டு லைஃப்லேயும் அப்ளை பண்ணணும். ப்ராக்டிக்கலாக வந்துட்டு நம்ம லைஃப்பில் வந்துட்டு இதனே உள்வாங்கிக்கிறணுங்கிறதான் இன்றைக்கி இந்த டைரியில் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சொல்கிறேன்னு வச்சுக்கிறோங்களேன். ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி எடுத்துக்கிறோம். நம்ம லைஃப்பில் இவ்வளோ பக்கங்கள் வந்துட்டு செழுமையாக இருக்கே, இதை நினச்சி சந்தோஷப்படணுமே தவிர அந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்டு காஞ்சிருக்கு தெரியுதுங்களா, இந்த பர்டிகுலர் பார்ட்டு வந்துட்டு சருகாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம வந்துட்டு வருத்தப்படக்கூடாது. நம்ம ஒரு ஒயிட் ஷர்ட் போடுறேன் அப்படின்னா சின்னதாக வந்துட்டு இதுக்குள்ளே ஒரு கருமையான ஒரு கரை இருக்குன்னா அது வந்துட்டு போக்குறது கஷ்டம்தான். அந்த பகுதியை வந்து ரிமூவ் பண்ணுறதே தான் இருக்கும். அது ரிமூவ் பண்ணால் அது பேட்ச் போடுற மாதிரி ஆயிடும். ஸோ நம்ம இந்த கருப்பு புள்ளியை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். நம்ம அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சோன்னா ஷர்ட்டே அவாய்ட் பண்ணிடுறது, அந்த ஷர்ட்டே போட முடியாது. அது போல தான் நம்ம இப்போ வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம்னா, இப்போ நமக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இதெல்லாம் போடுற மாதிரியே இருந்துச்சு அப்படிங்கிறதே நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல அது நமக்கு ஒரு ஷேமாக இருக்குன்னா அதை அந்த நேரத்தில் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் கேஷுவலாக நம்ம நிறையா இடங்களில் போகிறோம் வரோம் பண்ணுறோம் போடுறோம்னா அப்போ நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஒரேடியாக அவாய்ட் பண்ணுறது தவறு தானே. அது போல தான் நம்ம லைஃப்பில் சில இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணவே முடியாது. அதெல்லாம் லைஃபோட வந்துட்டு க்ரிப்பாக இருக்கிறது. அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சா நம்ம டோட்டலாக லைஃபையும் அவாய்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் அவாய்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கவனமாக இருங்க. டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது நம்ம இன்னொன்று புதுசையும் கொண்டு வர மாதிரி இருக்கும். புதுசாக ஒரு ஷர்ட்டே நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு பகுதியை அவாய்ட் பண்ணுறோம்னா இந்த பகுதியை என்ன பண்ணுறது? இந்த ஒரு பகுதி காஞ்சிருச்சுங்கிறதுக்காண்டி இந்த மொத்த மரத்தையும் நம்ம வந்துட்டு அதான் சொல்ல வர்றது. அதனால் இல்லை, இதை நம்ம புதுசாக வந்துட்டு உயிரோட பிடுங்கிட்டு தான் ஒன்று நடுற மாதிரி இருக்கும். அதோட பராமரிப்பு இதனுடைய காலத்துக்கு வர்றது வரைக்கும் நமக்கு எவ்வளோ ஆகும்னாலும் தெரியும்ல அந்த டிஸ்டன்ஸு. அதே போல் அந்த ஷர்ட்டை நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம் அப்படின்னா புதுசாக ஒரு ஷர்ட்டை வாங்கணும், அதுக்காண்டி பணத்தை நம்ம செலவழிக்கிறணும். திரும்ப ஒரு கரை ஆகாதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? அதனால தான் லைஃப்பை நம்ம சிலதை வந்துட்டு சகிச்சுட்டு சிலதை ஏற்றுக்கணும். எல்லா பக்கங்களும் வந்துட்டு இந்த இலைகள் மாதிரி ரொம்ப ரொம்ப வந்துட்டு எல்லா பக்கமே செழுமையாக இருக்குன்னு நினைக்கிறத விட இருக்கிற பக்கங்களும் செழுமையாக இருக்கேன்னு வந்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிறணும். அதுதான் இன்றைக்கி நம்மளோட டைரியில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. நமக்கே வந்துட்டு நமக்குள்ளேயே வந்துட்டு நிறைய ஏற்றத்தாழ்வுகள்லாம் வந்துட்டு எல்லாமே முன்ன பின்ன தான் இருக்கும். நம்ம விதைக்கிறோம்னா எல்லா கதிரும் வந்துட்டு ஒன்று போலவே விளைஞ்சு நிற்கிது. மாற்றங்கள் இருக்குல்ல. நம்ம ஃபிங்கர்ஸ் எடுத்துக்க, ஃபிங்கர்ஸை பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று இருக்கா, ஒவ்வொன்றும் ஒரு லென்த்தில் இருக்கா, புரியுதா உங்களுக்கு? இந்த ஃபிங்கர் பாருங்கள், இது ஒரு லெவலில் இருக்குது. இது ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு லெவலில் இருக்குது. இது என்ன பெரிய என்ன சொல்லுவாங்க, ஹையஸ்ட்டு ஃபிங்கரா, இது ஒரு லெவல் இருக்கா. இது ரிங் ஃபிங்கர், இது வந்துட்டு அடிஷ்னல் ஃபிங்கர், இது ஒரு கோணத்தில் இருக்குது. அதனால் எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றில் தான் இருக்குது. ஆனால் இது எல்லாம் சேர்ந்தால் தான் நம்மளால் எதாவது ஒன்று பண்ண முடியுது. சாப்பிட்றேன், எப்படி சாப்பிட்றோம், எப்படி தானே சாப்பிட்றதுக்கு இது கஞ்சி தேவைப்படுது. இந்த இதை அவாய்ட் பண்ணிடுவோம். எப்படி சாப்பிட்றது, ஸ்பூன் மாதிரி எப்படியா இப்படி சாப்பிட்றது கஷ்டமாயிருது இல்லை. சரி, இதை அவாய்ட் பண்ணிடுவோம், அப்போ வந்துட்டு சிரமம் தானே. இப்படி இதை அவாய்ட் பண்ணிட்டா இப்படி அடி சாப்பிட்றதும் சிரமம் தான். இதை அவாய்ட் பண்ணிட்டாலும் சிரமம் தான். சரி, இந்த சப்போர்ட் ஃபிங்கர் இருக்க இது லாஸ்ட்டு, இதை விட்டுட்டு இது சும்மா சப்போர்ட்டு தானே இருக்குன்ட்டு இதை விட்டுட்டு ட்ரை பண்ணாலும் பிரச்சனை தான். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் இந்த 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 ஏற்றத்தாழ்வுகள் வந்துட்டு ஒன்று சேர்ந்தாதான் வந்துட்டு அதோட அதோடைய எண்டு என்னதுன்னு, அதோடைய பர்பஸ் என்னன்னு பாருங்களேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தும் போது தான் சாப்பிட முடியுதுங்கிறது எவ்வளோ உண்மையும். இது இல்லாமல் ஒரு வில்லில் நாணேற்றி விட முடியுமா? இந்த விரல் இல்லாமல் ரொம்பவே கடினம். சரி, இது இல்லாமல் அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது. ஆனால் அந்த பர்பஸ் வந்துட்டு தனித்தனியாக இல்லாமல் எல்லாம் இணைஞ்சிருந்தால் தான் அதால் ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு விஷயத்தை செய்ய முடியுங்கிற மாதிரி இருக்குது. இது பலமான சத்தம், நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கு இந்த என்ன டே இன்னைக்கு இந்த 19ஆம் நாளில் பாருங்கள், இன்ட்ரொடக்ஷனே ஒரு 7 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்ட்ரொடக்ஷன் இல்லை, ஆக்சுவலாக இதான உண்மை. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிறதும் நம்ம அனுபவத்தில் எழுதணும்னு நினச்ச டைரியும் இதான். எல்லாத்துலேயும் வந்துட்டு பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காம இருக்கிறதே பர்ஃபெக்ஷனாக தான் இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணிக்கிறணும். அதான் நம்ம பெஸ்ட்டு. அதே நம்ம பெஸ்ட்டு. என்ன இது இந்த சைஸு கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனையா? இது ஒரு லெவலாக இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனையா? ஆல்ரெடி இதெல்லாம் எப்படி வந்துட்டு மேட்ச் பண்ணி வாழணுங்கிறத நம்ம வந்து பழகிட்டோம். ஒன்று ஒன்றுடைய தேவைகளையும் நம்ம கரெக்டாக வந்துட்டு ஆர்டர் பண்ணி அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத ஆல்ரெடி நம்ம வந்துட்டு சிறு வயதுலேருந்தே நம்ம அதை பழக்கப்படுத்திட்டதுனால இதை நம்ம மறந்துட்டோம். நம்ம ஆக்சுவலாக இது இந்த இதோட பார்ட் என்ன, மோதிரம் போடுறதுன்னு அதை அவன் பார்த்துக்கிறவான்ட்டு ஃப்ரீயாக விளையாட்டுலாம் நம்ம எல்லாத்துக்கும் வந்துட்டு மோதிரத்தை போட்டுட்டு இந்த கைகளை அழகுபடுத்துறது மட்டும்தான் என்னோடய வேலை, மற்ற எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன்னு வந்துட்டு இது வந்துட்டு தனிச்சிருந்தால் என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. அது போல் நம்ம வந்துட்டு நம்மளே அறியாமையே நம்ம இது வந்துட்டு சிலதெல்லாம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பழக ஆரம்பிச்சிட்டோம். எல்லா விரல்ஸுடைய பயன்பாடுகளையும் வந்துட்டு எந்த ஒரு ஜெலஸும் இல்லாமல் ஒன்று ஒன்றும் வந்துட்டு ஒன்று சேர்ந்து அதோடைய வேலைகளை செய்கிறதுக்கு பழக்கப்படுத்திருச்சு. அது போல தான் நம்ம சில இதெல்லாம் வந்துட்டு சிலதை வந்துட்டு தாங்கிக்கிறதும் ஏற்றுக்கொள்வதற்கும் பழகிட்டோன்னா ஃபஸ்ட்டில் கொஞ்சம் பழகிறது கஷ்டமாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டில் பென் பிடிச்சி எழுதும் போது வந்துட்டு அந்த டெக்னிக்ஸ்லாம் கொஞ்சம் நமக்கு புதுமையாக தான் இருக்கும், கொஞ்சம் பழக்கமாயிரும். பிறகு பழகிட்டதுக்கப்புறம் அந்த அந்த மெத்தடையும் நம்ம மறந்துடுவோம். ஆக்சுவலாக அது வந்து நம்ம அந்த கார் ஓட்டுற போது போலவே ஓட்டும் போது பதட்டமாக இருக்கும். பழகிட்டதுக்கப்புறம் அது வந்து கண்ணை மூடிட்டே போகிற அளவுக்கு ஓரளவுக்கு ட்ரைன் ஆயிரும், மூளைக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆயிரும். அது போல நம்ம நம்ம சிலதை அவாய்ட் பண்ணி சிலதை சகிச்சுட்டு வாழ பழகிட்டதுக்கப்புறம் நமக்கு சிலது மறந்துடும். அவ்வளோதான். நம்ம அதுக்கு வந்து நம்ம அடாப்ட் ஆயிடுறோம். நம்ம வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த லைஃபுக்குள்ளே அந்த அந்த இந்த இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, புரிஞ்சிட்டதுக்கப்புறம் இதனால் ஏற்படுற சில பிரச்சனைகளையும் நம்ம மறந்துடும். இது சின்னதாக இருக்குது, பெருசாக இருக்குன்னு நம்ம ஒரு நாளும் வந்துட்டு இதுக்காண்டி உட்காந்து ஃபீல் பண்ணுறதே இல்லை. ஐயோ ஓ காட், ஏன் எனக்கு இந்த விரல் சின்னதாக இருக்குது, இந்த விரல் அதை விட சின்னதாக இருக்குது, இது ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு இல்லாமல் அந்த பர்பஸ் என்னவோ அதுக்கு நம்ம ஒன்று சேர்த்து யூஸ் பண்ணிக்க பழகிட்டது போல தான் லைஃப்லேயும் சிலதை வந்துட்டு நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும். சிலதை பழகிட்டதுக்கப்புறம் அது நமக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்கிறதான் இன்றைக்கி என்னோடய டைரியில் சொல்லணும்னு நினச்சது. பிறகு அது வந்து நமக்கு மறந்துடும். பழகினதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் வந்துட்டு நமக்கு ஒரு பெருசாகவே இருக்காது, அதுவாக ரொம்ப சாதாரண விஷயம் மாதிரியே இருக்கும். ஸோ போதில்ல போர் அடிக்கிறது போலவே இருக்குது. அந்த ஓகே அசோக், இன்னைக்கு இந்த 19வது நாள் டைரியை நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஹாப்பி தான் எனக்கு வந்துட்டு, ஹாப்பி தான் அசோக். இந்த இனியா நிறைய வார்த்தைகள் வந்துட்டு அப்படியே ஸ்பீடு பிரேக் ஆகுது. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போக போக சரி பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கி இந்த 19வது நாளில் நம்ம சொல்ல வந்த, நம்ம எழுதணும்னு நினச்ச டைரி ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நமக்கு ஒவ்வொரு நாளும் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அதை தான் நம்ம இங்கே இப்போ நம்ம டைரியில் நோட் பண்ணுறோம். இன்றைக்கி ஸ்பெஷலாக என்னென்னா, இந்த டைரியில் நோட் பண்ணுறதோடு இல்லாமல் ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் வந்துட்டு அப்ளை பண்ணணும். அதுதான் வந்துட்டு சக்ஸஸுக்கான வழி. லைஃப்பை நம்ம எல்லாம் வந்துட்டு ப்ராக்டிக்கலாக எந்த அப்ரோச்சும் பண்ணாதனால தான் நம்ம நிறைய ஃபெயிலியர்ஸை சந்திக்கிறதாயிருது. ப்ராக்டிக்கலாக வந்துட்டு நம்ம நிறைய விஷயங்களில் நிறையா நிறையா விஷயங்களை வந்துட்டு ப்ராக்டிக்கலாக தான் சாத்தியமாகும். ப்ராக்டிக்கலாக தான் சில விஷயங்கள் வந்துட்டு, சில விஷயங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமுமே வந்துட்டு ப்ராக்டிக்கலாக தான் வந்துட்டு சாத்தியமாகும். அது நடைமுறையில் வந்துட்டு நம்ம அதை அப்ளை பண்ணி செயல்படுத்தணும். பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தால் எப்படி பசி தீரும்? அதெல்லாம் வந்துட்டு கதைக்கே ஒத்து வராது. பசிச்சா சாப்பிடணும், சாப்பிட்டனே பசி தீரும். அதுதான் ப்ராக்டிக்கலாக வந்துட்டு லைஃப்பில் அப்ளை பண்ணுறதுங்கிறது. பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தால் ஒரு நாளும் பசி தீராது, பசியும் தீராது. பிறகு நம்மையும் வந்துட்டு இழைச்சி, ஒரு அம்மா வந்துட்டு உடம்பு இளைக்கிறதுங்கிறதுக்காண்டி நாயை கூட்டிகிட்டு வாக்கிங் போயிருக்காங்க. ஒரே மாதம்தான் இழைச்சிருச்சு. அம்மா இல்லை அந்த நாய். அது போல் எந்த நாயின்னு கேட்டுறாதீங்க. அது போல தான் நம்ம எதையோ சமைச்சு இல்லை ஆக்சுவலாக எனக்கு சிரிப்பு வருது. அது வந்துட்டு மைண்டு வேறு ஒரு கோணத்தில் உள் வாங்கி பார்த்ததுனால எனக்கே வந்துட்டு நம்மளே ஏன் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் வர முடியுதுல்ல சொல்லுங்கள், நம்ம சொல்கிறது நம்மளே சிரிக்கிறதுனால தான் அப்படின்னு ஸ்கூலில் சொன்னாங்க. அதனால் நம்ம பண்ணுறது நமக்கே சிரிப்பு வந்தால் மற்றவங்க எப்படி சிரிப்பான்? நம்ம பண்ணுறது மற்றவனை சிரிப்பு வர வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணணும், அவங்க தான் உள்வாங்கி அதுக்கு ரியாக்ஷன் பண்ணணும். ப்ரெசென்ட் பண்ணுறது நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளே ரியாக்ஷன் பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னையா கோமாளியா, அதாவது எப்படின்னா அது ஃப்ளோவில் வர கோமாளியா, என்னைய கோமாளி மாதிரி அவனே வந்துட்டு அவனே சொல்லிக்கிறான், அவனே சிரிச்சிக்கிறான், நமக்கு எங்கே சிரிப்பு வரலைன்னு நினைப்பாங்க. அவன் சொல்கிறான், அவன் சிரிப்பு வரல, நம்மளே சிரிக்க வைக்கிறாங்களே அந்த மாதிரியே. ஸோ இன்றைக்கி டைரியில் ரொம்ப நிறைய ஊடல ஊடல நிறைய விஷயங்களை உள்ளே பூந்து, ஸோ இது போல் இனிமேல் டைரி கச கசன்னு இல்லாதபடிக்கு சரியாக பார்த்துருப்போம்.
அதாவது நம்மளுடைய டைரியோட ஒவ்வொரு நாள் அனுபவத்துக்கும் ஒரு ஒரு தலைப்பு வச்சு அந்த டைரி இதுதான் உள்ளுக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி என்ன ஒரு அனுபவம் அப்படின்னு அந்த தலைப்பு வந்துட்டு பார்த்தா தெரியும். அதனால் நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் பேசுகிற ஒரு ஒரு விஷயத்தை வந்துட்டு அது ஒரு தலைப்பாக வந்து நம்ம பேசுகிற அந்த அனுபவங்களை, கிடைச்ச அனுபவங்களை ஒரு தலைப்பின் கீழே வச்சுக்கிறோம். அப்போ தான் நமக்கு அது மறக்காமல் இருக்கும்னு மனசுக்கு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி நமக்கு கிடைச்ச இந்த அனுபவங்களை வந்து ஒரு தலைப்பை நம்ம வச்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு சருகு, இந்த இது அப்படி இல்லைன்னா ஒரு அந்த மாதிரி ஒரு புள்ளி, ஒரு கருப்பு புள்ளி இல்லைன்னா ஒரு சருகு, இந்த மாதிரி அதாவது நம்மளே ஒரு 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 டாபிக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டாபிக் ஒரு தலைப்பு வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நமக்கு அது புரியுது, இந்த அனுபவம் எதுக்காக என்ன ஏற்பட்டுச்சுன்னு நமக்கே திரும்ப பார்க்கும்போது தெரிய மாட்டேங்கிறது. அதனால தான் அந்த ஒரு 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 அதாவது ஒரு பெரிய ஒரு சயின்ஸ் புக்கு மேலே எழுதியிருக்க சயின்ஸ்னு எழுதாம விட்டுருந்தாங்கன்னா அது சயின்ஸ் புக்கு தானாங்கிறதே நமக்கு டவுட் வந்துடும். அந்த போல் தான் ஒரு பெரிய ஒரு ஒரு புத்தகத்துக்கு மேலே இருக்க ஒரே ஒரு ஒன்லைனர் சயின்ஸ் புக் அப்படிங்கிறது முழு புத்தகத்தோடைய தன்மையும் நமக்கு புரிய வச்சிருதில்ல. அது போல் நம்ம கொடுக்க போகிற அந்த ஒரு தலைப்பு நமக்கு கிடைச்ச இந்த ஒரு நாள் அனுபவத்தை டோட்டலாக வந்துட்டு காட்டிடும், நமக்கே புரிய வச்சிருங்கிறது தான் எனக்கு தோணுது. அதனால் நம்ம ஏதோ நமக்கு கிடைக்கிற ஒரு அனுபவத்தை ஒரு ஒரு டைட்டில் படி வச்சு நம்ம நம்ம பதிவு பண்ணிக்கிறது நல்லது அசோக். ஸோ ஆல்மோஸ்ட் இன்றைக்கும் போதும். இன்றைக்கும் வந்துட்டு நம்ம இந்த என்ன டேப்பா மறந்துச்சு, 19வது நாள்லையும் இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ சந்தோஷம், happy journey, life is beautiful. நிறைய இருக்குல்ல, சின்ன சின்ன வார்த்தைகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் நம்ம சொன்னால் சிரிச்சிருவாங்கங்கிற மாதிரி இருக்குது. Okay, bye Ashok. Bye Ashok.